Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். ஒரு நிமிஷத்தில் BIRTH CERTIFICATE எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ரௌசரை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. BIRTH CERTIFICATE அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா BIRTH CERTIFICATE click பண்ணுங்கள். டிஎன் BIRTH CERTIFICATE அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணோடனே ஜெண்டர் வரும். ஃபீமேலாக மேலா அப்படிங்கிறத பார்த்து கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே டிஸ்ட்ரிக் வரும். டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் குழந்தை பிறந்ததோ அந்த டிஸ்ட்ரிக்கை கொடுங்க. அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்ததுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் பர்த், வீட்லையா ஹாஸ்பிட்டல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சர்ச் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டல் இல்லை அட்ரஸ் ஏதாச்சும் ஒன்று சர்ச் பண்ணிங்கன்னா ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று சர்ச் பண்ணி வரும். சர்ச் பண்ணி அது எது தேவையோ உங்களுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அட்ரஸை கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், எந்த பர்த்தில் குழந்தை பிறந்ததோ அந்த பர்த்தை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே கீழே வந்தீங்கன்னா மொபைல் நம்பர் இருக்கும். மொபைல் நம்பர் டைப் பண்ணி கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு நம்பர் வரும், வேலிட் நம்பர். அதையும் அப்படியே காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன வெரிஃபிகேஷன் நம்பர் வரும், அதையும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி கீழே வியூ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னா அன்றைக்கி பிறந்த எல்லா உங்களுக்கு எது தேவையோ அந்த ரிஜிஸ்டர் நம்பரை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு வந்துடும். ப்ரௌசர் உள்ள மெனுக்கு போய்க்கிங்க. அந்த மெனுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். வெப்பேஜ் லோடிங் ஆனதுக்கப்புறம் சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுங்க. டவுன்லோட் ஆகிடும் BIRTH CERTIFICATE. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.